Welcome to Pushpawin Maadi Thottam. நம்ம செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடினியம் நாலு விதை போட்டேன், ஒன்று மட்டும் வந்திருக்கேன். இது கத்திரி, அருமையாக வந்திருக்காங்க. இவங்க தக்காளி, இவங்க ரெண்டு பேரும் தக்காளி, இவங்க ரெண்டு பேரும் கத்திரி, இவங்களும் கத்திரி, இவங்க தக்காளி, இவங்களும் பேடகி மிளகாய், பேடகி மிளகாய் செடி, இவங்களும் கத்திரி செடி வச்சு செஞ்சிருக்காங்க. அந்த வாட்டி கத்திரி செடி கத்திரி செடி வச்சிருக்கேன். ஏன்னா மொட்டை மாடியில் நம்ம பேக்கில் வச்சு.